வரலாற்றில் புதைந்து போன மர்மங்கள் ஏராளம். ஆனா நானூறு வருஷத்துக்கும் மேல ஒரு முழு காலனியே தடயமில்லாம காணாம போயிருச்சுன்னா நம்புவீங்களா?
The colony went missing.
What happened to the Lost Colony of Roanoke?
Roanoke is known as the Lost Colony.
The mysterious disappearance of Roanoke Colony.
Can an entire town just vanish?
ரோனோக் தீவு தொலைந்த குடியேற்றம், இன்னைக்கு வரைக்கும் விடை தெரியாத புதிர். நான் நிக்கிறது வட கரோலினாவின் உள்ள ரோனோக் தீவு. இதுதான் அந்த மர்மம் ஆரம்பிச்ச இடம். வாங்க, அந்த காலனி எப்படி காணாம போச்சுன்னு டீப்பா பார்க்கலாம். ஆயிரத்து ஐநூற்று எண்பத்து ஏழாம் ஆண்டு இங்கிலாந்து நாட்டை சேர்ந்த ஜான் வைட் நூற்று பதினேழு குடியேறிகளோட செசாபீக் விரிகுடாவுக்கு போறாங்க. அமெரிக்காவுல இங்கிலாந்தோட முதல் நிரந்தர குடியேற்றத்தை உருவாக்கணும்னு கனவு அவர்களிடம் இருந்தது. ஆனா விதி வேற மாதிரி விளையாடிடுச்சு. அவங்க கப்பல் கேப்டன் செசாபீக் விரிகுடாவுக்கு போக மறுத்துட்டாரு. குடியேறிகளை ரோனோக் தீவுல இறக்கி விட்டுட்டு போயிட்டாரு. ஜான் வைட் வேற வழியில்லாம அங்கேயே தங்க வேண்டியதாயிருச்சு. விரைவில் பொருட்கள் தீர்ந்து போக ஆரம்பிச்சது. உடனடியா இங்கிலாந்துக்கு போய் பொருட்களை மறுபடியும் எடுத்துட்டு வர ஜான் வைட் முடிவு பண்ணாரு. ஆனா சூழ்நிலை சரியில்லாததால அவர் திரும்பி வர மூணு வருஷம் ஆயிருச்சு. ஆயிரத்து ஐநூற்று தொண்ணூறாம் ஆண்டு ஜான் வைட் திரும்பி வர்றார். அங்க பார்த்த காட்சி அவரை உறைய வச்சிருச்சு. அங்கே குடியேற்றம் காலியா கிடந்தது. ஒரு ஆள் கூட இல்ல, எந்த தடயமும் இல்ல. அப்படியே எல்லாரும் மாயமா மறைஞ்சு போயிருந்தாங்க. அவங்க எங்க போனாங்க, என்ன ஆச்சு? இதுதான் நானூறு வருஷத்துக்கும் மேலையும் நம்மள குழப்பிட்டு இருக்கிற மர்மம். இதுக்கு மூணு முக்கியமான தியரிஸ் இருக்கு. ஒன்னு, அவங்க நேரா தெற்கே ஹாட்டராஸ் தீவுக்கு போயிருக்கலாம். இரண்டு, அவங்க உள்நாட்டுக்கு பிரதான நிலப்பகுதிக்கு ஐம்பது மைல் தூரம் போயிருக்கலாம். மூன்று, கொஞ்சம் மர்மமான எக்ஸ் தளம்னு இன்னைக்கு அழைக்கப்படுற சோவன் நதிக்கரைக்கு போயிருக்கலாம். ஆனா இதுல ரொம்ப முக்கியமான ஒரு கோட்பாடு இருக்கு, குரோட்டோன் கோட்பாடு. குரோட்டோன்கிறது ஒரு சிறிய பழங்குடி மக்கள். அவங்க ரோனோக் தீவுக்கு தெற்கே ஐம்பது மைல் தூரத்துல இருந்த ஒரு தீவுல வாழ்ந்து வந்தாங்க. இங்கிலாந்துக்காரர்களுக்கும் அவங்களுக்கும் ஒரு நல்ல உறவு இருந்தது. உண்மைய சொல்லப்போனா மாண்டியோன்னு ஒரு குரோட்டோன் பழங்குடியினர் சில வருஷங்களுக்கு முன்னாடி இங்கிலாந்துக்காரர்களோட லண்டனுக்கு போயிட்டு வந்திருக்கிறாங்க. அப்புறம் ஜான் வைட்டோட ரோனோக்குக்கு திரும்பி வந்திருக்கிறாரு. குடியேற்றவாசிகள் முதல் குளிர்காலத்தை சமாளிக்க மாண்டியோ உதவி பண்ணியிருக்கலாம்னு நம்பப்படுது. ஜான் வைட் திரும்பி வந்தப்ப குரோட்டோன்னு ஒரு மரத்துல செதுக்கி வச்சிருந்தத பார்த்தாரு. அவங்க குரோட்டோன் தீவுக்குத்தான் போயிருப்பாங்கன்னு அவர் நினைச்சாரு. ஸ்காட்டாசன் குரோட்டோன் இனத்தை சேர்ந்த ஒருவர். அவரு குரோட்டோன் தொல்பொருள் சங்கத்தை நிறுவி பல வருஷமா ரோனோக் தீவுல அகழ்வாராய்ச்சி பண்ணிட்டு இருக்காரு. குடியேற்றவாசிகள் குரோட்டோன் தீவுக்கு போய் அந்த பழங்குடியினரோட கலந்துட்டாங்கன்னு அவர் நம்புறாரு. நாங்க இந்த இடத்துல ஏற்கனவே அகழ்வாராய்ச்சி பண்ணிருக்கோம். அவங்க மர வீடுகள் கட்டுனதுக்கான ஐநூற்றுக்கும் மேற்பட்ட குழி அடையாளங்கள் கிடைச்சிருக்கு. ஜான் வைட்டோட ஓவியங்கள்ல இருந்து குரோட்டோன் பழங்குடியினர் மீன் பிடிக்கிறது ஒரு முக்கியமான விஷயமா இருந்திருக்குன்னு தெரியுது. ரோனோக் தீவுல உணவு கிடைக்கிறது அவ்வளவு ஈஸி இல்ல. குடியேற்றவாசிகள் சாப்பாட்டுக்காக ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பாங்க. நாங்களும் இன்னைக்கு அதே மாதிரி மீன் பிடிச்சு பார்க்க போறோம். அப்பதான் அவங்க எப்படி கஷ்டப்பட்டிருப்பாங்கன்னு நமக்கு புரியும். மீன் பிடிச்சு சமைச்சு சாப்பிட்டு பார்த்த பிறகு ரோனோக் குடியேற்றவாசிகள் சாப்பாடு தேடுறதுக்கு எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பாங்கன்னு என்னால உணர முடியுது. குழந்தைகளை பார்த்துக்கிட்டு சாப்பாட்டுக்கும் மத்த பொருட்களுக்கும் கஷ்டப்படுறது ரொம்பவே சவாலான விஷயம். குரோட்டோன் பழங்குடியினரோட உதவி இல்லாம ரோனோக் குடியேற்றவாசிகள் உயிர் பிழைச்சிருக்க முடியாது. அவங்க ஒருவேளை குரோட்டோன் இனத்தோட கலந்துட்டாங்கன்னும் நம்புறதுக்கு நிறைய சாத்தியம் இருக்கு. ஆனா உண்மை என்னன்னு யாராலையும் உறுதியா சொல்ல முடியாது. ரோனோக் தீவின் தொலைந்த குடியேற்றம் இன்னைக்கும் ஒரு மர்மமாவே இருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் நிறைய மர்மமான விஷயங்களோட உங்களை சந்திக்கிறேன்.